Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேடி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு இந்த ஹேடையை நம்ம பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக ஒரு வாரம் 10 நாள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து வாங்க இந்த ஹேர் டை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு என்ன பொருள் நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டோட தோல் வடித்து தான் இந்த ஹேடையை நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டை வந்து நீங்கள் உரித்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் அதை ஒரு ஓரமாக கிச்சனில் வச்சிட்டிங்கன்னா அதுவே பார்த்திங்கன்னா காஞ்சு தான் இருக்கும். ஒரு நாள் கழித்து நீங்கள் நல்லா ட்ரையாக காஞ்சிரும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து இந்த ஹேடையை வந்து நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த ஹேடையினால் வந்து உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக வந்து அதாவது பிளாக்காக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் மட்டும்தாங்க இருக்கும். வாங்க எப்படி சொல்லலாம் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அந்த கார்லிக்கோட தோல் மட்டும் எடுத்துக்கோங்க. அதோட குச்சியெல்லாம் நீங்கள் இது வந்து தூக்கி போட்டுருங்க. இப்போ இந்த பூண்டோட தோல் வந்து உங்களுடைய ஹேருக்கு ஏதாச்சும் அதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வரவே வராதுங்க. இது வந்து பூண்டு வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் இப்போ வந்து உங்களுடைய ஹெட்டில் வந்து சின்ன சின்னதாக கொப்பள மாட்டம் இருக்குது, இல்லை அக்னி ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தாராளமாக இந்த ஹெடை போடும்போது நிச்சயமாக போயிடும். ஏன்னா பூண்டோட தோலும் சரி, பூண்டும் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஏதாச்சும் புண்ணு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து போக்குற ஒரு பவர் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். பொதுவாகவே வந்து நம்ம கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு டை செய்யும்போதும் நிச்சயமாக உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரவே வரவே வராதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து எது வந்து உங்களுக்கு சூட் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஹேர் டையை அப்ளை பண்ணலாம். இப்போ நல்லா பாருங்கள், இரும்பு கடாய்ங்கிற நல்லா கறிய வந்துடுச்சு. இதை நல்லா நான் ஆற வச்சுட்டு இதை வந்து போட்டு நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதில் நம்ம சேர்த்துருக்கிறது இதில் எதுவுமே பாருங்கள் ஆட் பண்ணலை. இந்த வெறும் பூண்டு தோல் மட்டும் வச்சு இந்த ஹேடையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் பருப்பருன்னு இருக்குது. எவ்வளவு அரைச்சாலும் ஏன்னா நம்மளோட அதோட தோல் போட்டு நம்ம அரைச்சிருக்கிறதுனால நிச்சயமாக நைஸாக வரவே வராது. ஒரு ஈரப்பதம் இருந்துகிட்டு இருக்கும். ஏன் அதனால் வந்து நீங்கள் ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நைஸ் பவுட்ரு கிடைக்கும். நைஸ் பவுடரில் நம்ம அதை ட்ரை செய்யும்போது மட்டும்தான் உங்களுடைய ஹேரில் வந்து பிடிச்சிக்கும், இல்லைன்னா கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு கேப்சூல் மட்டும்தான் நான் சேர்த்துருக்குறேன். இது பார்த்தீங்கன்னா விட்டமின் இ கேப்சூல் மட்டும் இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
ஏன் அப்படின்னா வந்து இது வந்து நம்மளுடைய முடிக்கு வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். ரூட்டை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் நல்லா வந்து உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகாமல் ஹேர் க்ரோத்தாக இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக, அதாவது ரொம்ப தேவைப்படாது, இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும்தான். ஏன்னா கேப்சூலும் நம்ம எடுத்தனால நான் கோகோனட் ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த சீசன் ரெய்னி சீசன், இந்த குளிர் காலத்தில் நீங்கள் வந்து கேஸ்டர் ஆயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப குளுமையாக இருக்கும். ஸோ நீங்கள் வேண்டாம், நீங்கள் கோகோனட் ஆயிலே நீங்கள் எடுத்துக்கோ. அப்படி இல்லைன்னா அலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. ரெண்டில் ஒன்று மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சமாக அது மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கேல்பில் இருந்து நல்லா இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. முடியை நல்லா பிரித்து விட்டுட்டு அந்த ஹேடையை வந்து இந்த மாதிரி வந்து நாளாக வந்து பிரிச்சுட்டு நீங்கள் அப்படியே இழுத்து அந்த முடியை இழுத்து வந்து நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். அதே சமயத்தில் இல்லை வந்து உங்களுக்கு ஆயிலாக இருக்குது அப்படின்னு ஏதாவது கொஞ்சம் எடுத்தீங்கன்னாவே போதும். நிறைய பேர் இந்த ஒரு கொஸ்டின் பண்ணுறீங்க, என்ன அப்படின்னா நிறைய ஃபேஸ் எல்லாம் வலிஞ்சிட்டு வரும். அந்த அளவுக்கு நீங்கள் வலிஞ்சிட்டு வர அளவுக்கு கண்டிப்பாக அவசியமாக கிடையவே கிடையாது. நீங்கள் லேசாக கொஞ்சம் ஒரு சொட்டு எடுத்தீங்கன்னாவே போதும், நல்லாவே அந்த கிரே ஹேர் ஃபுல்லாகவே அப்ளை ஆகிக்கும். இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு நீங்கள் டக்குன்னு இந்த மாதிரி கொண்டை போட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆனால் அடுத்து நீங்கள் ஷாம்பு போடுற வரைக்கும் அந்த அதாவது சும்மா வாஷ் பண்ணணும். ஷாம்பு யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக அது பார்த்திங்கன்னா 50% வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போயிடும். அதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா இந்த பூண்டு தூளில் செய்யும்போது அந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு நிச்சயமாக வரவே வராதுங்க. நிச்சயமாக வந்து நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.